வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகள், பழங்களை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடலினுடைய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கு, அன்றாட வேலைகளை செய்யறதுக்கெல்லாம் கண் பார்வை திறன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இப்படிப்பட்ட கண் பார்வை நமக்கு ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது மங்கலாக ஆரம்பிக்குது, கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது, வயசாகக்கூடிய முதுமை காரணத்தினாலும் பார்வை குறைபாடு பிரச்சனை ஏற்படுது, ஜெனட்டிக்கல் ரீசன்ஸ், மரபு வழி உள்ளிட்ட காரணிகளும் பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு காரணமாக அமையுது. அதே போல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் நம்ம அதிகமாக உபயோகப்படுத்துகிறோம். இரவு நேரங்களையும் தூங்காமல் அது ரொம்ப நேரம் உபயோகப்படுத்தும் போது அது மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்களை அதிகரிச்சுட்டே வரும். ஸோ இறுதியில் அது நம்மளுடைய கண்களில் வந்து ப்ரெஷரை பில்ட் பண்ணி அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண்ணரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். அதை சரி செய்ய என்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை தினசரி வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு நம்ம சிட்ரஸ் அமிலங்கள் இருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களை எடுத்துக்கலாம். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், இந்த மாதிரி சிட்ரஸ் பழங்கள்ல கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கு. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் ஏஎம்டி டீஜெனரேஷன் அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அதை சொல்லுவோம். ஸோ அந்த ப்ராப்ளத்தை வந்து எதிர்த்து போராடும். அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளில் நம்ம தொடர்ந்து உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக அடிக்கடி நம்ம வந்து நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிறதுக்காக அந்த சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்முடைய பார்வையை வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மளால் வைத்திருக்க முடியும். சிட்ரஸ் பழங்கள் நம் கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே சரி செஞ்சு கண் பார்வையை கூர்மைப்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு பாதாமை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பாதாம் கண் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நட்ஸ் வகைகள் பொதுவாகவே கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். பாதாம்ல விட்டமின் இ அதிகமாக இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் பாதாம் பருப்பு செல்கள் சேதமடையாம பாதுகாத்துட்டு அந்த கண் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடும். குறைந்தது நம்ம பத்து பாதாம் எடுத்துக்கொள்றோம்னு வச்சுக்கிங்களேன், அதில் வந்து ரெண்டு புள்ளி ஐந்து கிராம் புரதம் நமக்கு கிடைக்கும். இது நமக்கு திசுக்களை எல்லாம் வந்து பார்த்தோம்னா சரி பண்ணிட்டு கண் பார்வை தொய்வடையாமல் பாதுகாக்கும். இரும்பு சத்து, விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவு கூட நம்ம சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். பாதாம் பருப்பும் அது போலதான். மேலும் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியை வந்து குறைக்கிறது.
பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பை தரும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை நீங்கள் பத்துலேருந்து பதினைந்து பாதாம் பருப்பு அப்படின்ற அளவில் எடுத்துக்கலாம். அல்லது உங்களுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு உங்களுடைய உடலமைப்புக்கு ஏற்றது போல நீங்கள் எடுத்துக்கலாம். ஐந்துலேருந்து எட்டு ஊற வைத்த பாதாம் பருப்பு நீங்கள் எடுத்துக்கொண்டாலுமே நல்லதுதான். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் பாதாம் பருப்புகளை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் வெறும் வயிற்றில் அதோட தோலை நீக்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஊட்டச்சத்துக்கள் விரைவாகவே உறிஞ்சப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு நீங்கள் கேரட் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கேரட்ல விட்டமின் இ அதிகமாக இருக்கு. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். கேரட்ல பீட்டா கரோட்டின் இருக்கு. இது விட்டமின் ஏவாக மாறுது. இது தவிர கேரட்ல லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமியினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால நம்மளுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான நம்மளுடைய ஆபத்தை நம்ம குறைத்துக் கொள்ளலாம். கேரட்டை நமக்கு சமைத்து சாப்பிடுவதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலான உணவுப் பொருட்களை சமைத்து சாப்பிடுவது ஆரோக்கியம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து வாய் வழியாகவே அது எச்சில் வெள்ளம் நமக்கு வந்து அழிக்கப்பட்டுவிடும். ஸோ செரிமானமும் இயல்பாக நடக்கும். செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு மருத்துவ நன்மைகளும் விரைவாக கிடைக்கும். இப்போ நீங்கள் கேரட் வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சையாக கூட வந்து சாப்பிடலாம். சேலட் வடிவங்களில் வாரத்தில் ஒரு தடவை ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் அதை விடவும் சிறந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா சமைத்து சாப்பிடுவது நல்லது. கண் பார்வை மேம்படுவதற்கு பச்சை இலை காய்கறிகளை எடுத்துக்கலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் இருந்திருக்கு. இதில் இருக்கக்கூடிய லூடின் மிக சிறந்த ஆக்சிஜனேற்றி. கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை தடுத்து செல்கள் சேதமடையாமல் பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே கிரீன் வெஜிடபிள்ஸும் தடுத்துரும். கேல்கீரை, முட்டைகோஸ், கீரை வகைகள், ப்ரக்கோலி, இது கூட சீமைச்சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட ஆரோக்கியமான கண் பார்வைக்கு நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கிரீன் வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். தினமும் நம்ம வந்து காய்கறி வடிசாறு காலை மாலை வேளைகள், அதாவது வெஜிடபிள் சூப் எடுத்துக்கலாம். தினமும் பச்சை இலை காய்கறிகளை உணவுகளை சேர்த்துக்கலாம். வாரத்தில் ஒரு தடவை கீரைகள்லாம் சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் மிக மிக நல்லது. ஏன்னா இது வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இது தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்க், நியாசின் சத்தெல்லாம் இருக்கு. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி அபாயத்தை நம்ம குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமோ தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ், முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ முழு தானியங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகள் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு இரண்டு முறை மீன் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இது வயதாகும் போது கூட நம்மளுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு உதவி செய்யும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய இபிஏ மற்றும் டிஹெச்ஏ ஆகியவை ட்ரை ஐஸ், அந்த உலர்கண்கள், பஃபிங் ஐஸ், இந்த வீங்கிய கண் அமைப்பு, இது மாதிரி தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ மீன்கள் வந்து எ- எ- எண்ணெய் நம்ம அதிகமாக சேர்க்காம அளவாக எண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் நம்மளுடைய கண் பார்வையை அது மேம்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். முட்டை கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாகும். இதில் அடங்கியிருக்கக்கூடிய vitamin A, lutein, zeaxanthin, zinc சத்து எல்லாமே கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களையும் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ முட்டை என்னதான் ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலுமே அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முறைகளையும் ஒரு சில மாறுதல்கள் நம்ம வந்து செய்யணும். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். முட்டை குழம்புகளை கூட நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதை விட்டு நம்ம பச்சை முட்டையை காலையில் அப்படியே உடச்சி சாப்பிட்றது, ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் எண்ணெயில் வறுத்து பொரித்த முட்டைகளை சாப்பிட்றது, இந்த மாதிரி நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ குறிப்பாக நமக்கு அந்த பொடி மாஸ் போன்ற வடிவங்களில் எண்ணெயில் வறுத்து பொறுத்து சாப்பிட்றது, ஆம்லேட், ஆஃப் ஆயில் இதெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது எல்லாமே நம்ம சுவைக்காக சாப்பிட போய் அது நமக்கு ஒரு சதவீதம் கூட நன்மைகளை தராது, நுண்ணுயிர் தொற்றுகளை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிடும். அதனால் நீங்கள் நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகளில் உப்பு சேர்த்து சாப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு ஆரோக்கியம். கண் பார்வை மேம்படும், உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஊட்டச்சத்து குறைபாடுகளால் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுதுன்னா அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இனிமே வராது. கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். கண் பார்வை கூர்மையாக இருக்கும். உங்களுக்கு மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனடியாக மருத்துவரை அணுகி அது என்னன்றதை செக் பண்ணிக்கணும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எப்போதுமே நம்ம ஆரம்ப கட்டத்திலே சரி செஞ்சிடணும். அது ஆரம்பத்தில் நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால் கண்களுக்கு ஊட்டச்சத்து அதிகம் தரக்கூடிய உணவுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுங்க. ஸோ இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். அதனால் நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தோம்னா போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிங்க. அப்போ தான் உடல்களில் வந்து வறட்சி ஏற்படாது. உடலில் வறட்சி இல்லை என்றால் கண்களிலும் வறட்சி இருக்காது, கண் பார்வை கூர்மையாக இருக்கும். போதுமான அளவுக்கு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் இரவு நேரங்களில் உறங்க பாருங்க. குறைந்தபட்சம் ஆறு மணி நேரமாவது நீங்கள் உறங்கணும். அப்போ தான் கண் பார்வை வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் முன்னாடியே தடுத்துக் கொள்ளலாம். நலமோடு இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.